அதனால் நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், என்னுடைய உடலில் உயிர் இருக்கிற வரையில தலைவர் கலைஞர் அவர்கள் கற்றுத் தந்திருக்கக்கூடிய அந்த உழைப்பு என்னுடைய உதரத்தில் இருக்கிற வரையில நிச்சயமாக உறுதியாக நான் என்னுடைய கடமையை நிறைவேற்றுவேன். நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இருக்கிறேன், இதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்னமோ தெரியல, Kolathur க்கு வந்துட்டா இப்படி எல்லாம் பேச தோணுது எனக்கு. அதுவும் அனிதா செஸ் அகாடமியில பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவியர்களை மாணவர்களை பார்க்கிற போது அதிகம் வருது இப்போ எனக்கு. இன்னைக்கு தகவல் தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களுடைய வேலை சுமையை இந்த வளர்ச்சி வெகுவாக குறைச்சிட்டு வருது. அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் அப்கிரேட் ஆகிட்டு வரணும். அதுதான் என்னுடைய விருப்பம். இன்னைக்கு இணையம் முழுக்க அறிவு தகவல்கள் கொட்டி கிடக்கிறது. நல்ல பயனுள்ள தகவல்களை பார்த்து உங்க திறமையை மேலும் மேலும் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நிறைய ஆன்லைன் கோர்ஸ் இருக்கிறது. எது உங்களுக்கு உதவியாக இருக்குமோ அதை தேடி படிக்க வேண்டிய, பயிற்சி பெற வேண்டிய கடமை உங்களுக்கு எல்லாம் இருக்கிறது. படிச்சுட்டோம் வேலை கிடைச்சிடும்னு அலட்சியமா இருந்துடாதீங்க. அஞ்சல் வழியில மேற்படிப்பை கண்டினியூ பண்ணுங்க. படிப்பு தான் உங்களுக்கு கடைசி வரை துணை நிற்கும். அதுதான் உங்க வாழ்க்கையில உறுதுணையாக இருக்கும். கல்விக்கு இடைஞ்சல் ஏற்படுத்தக்கூடிய, கல்வியினால் பெறப்படும் அறிவை கொச்சைப்படுத்த பலர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களோட எண்ணம் நீங்க முன்னேறணும் என்பது கிடையாது. கவர்ச்சியான சொற்களை சொல்லி பின்னுக்கு இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சிலர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. எனவே எதிர்காலத்திற்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நீங்கள் நடைபோட வேண்டும். தமிழ்நாட்டுடைய மாணவர்களுடைய படிப்புக்கு திராவிட மாடல் அரசு இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதிலும் குறிப்பாக உங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதனால்தான் நாம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு உறுதி எடுத்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்பது நம்முடைய ஒற்றுமையை காட்டுகிறது. எனவே தமிழ்நாட்டினுடைய அடுத்த வளர்ச்சிக்கு அடித்தளமாக இந்த கல்வி நிச்சயமாக இருக்கிறது. அதை நீங்கள் நல்ல வகையிலே பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற்றம் காண வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் மனதார, உளமாற, உளப்பூர்வமாக மகிழ்ச்சியோடு இந்த நல்ல நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.